வணக்கம் நண்பர்களே. Must, mustn't, needn't. Must, need ரெண்டுமே வந்து மாடல் ஆக்சிலரி. நீட் வந்து மாடல் ஆக்சிலரியாக எடுத்துக்கலாம், அதே சமயத்தில் ரெகுலர் வெர்பாக எடுத்துக்கலாம். இப்போ Must எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பாருங்கள். You must do something அப்படின்னு சொன்னால் you it is necessary for you that you should do இட்னு அர்த்தம். Example, don't tell anybody what I said, you must keep it as a secret. நான் சொன்னதை யார்கிட்ட சொல்லாத, அது ஒரு ரகசியமாக ரகசியமாக வையாத. You must keep it as a secret. We haven't got much time, we must hurry. நமக்கு நேரம் அதிகமாக இல்லை, சீக்கிரம் கிளம்பணும், நம்ம குயிக் வேகம் குயிக்காக குயிக்காக செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது. We must hurry, அவசர அவசரமாக செஞ்சுட்டு போ கிளம்பணும்னு அர்த்தம். அவசர அவசரமாக கிளம்பணும்னு அர்த்தம். அவசர அவசரமாக கிளம்ப வேண்டும் அப்படின்றது we must hurry. You mustn't do something அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாது. இப்போ you must do சம்திங்னா you must wear helmet while riding. வண்டி பைக் ஓட்டும்போது ஹெல்மெட் அணிய வேண்டும். It is a must, it is a must. So you must wear helmet. ஓகேவா? அது செகண்ட் தாட், செகண்ட் ஒப்பீனியனே இல்லைன்னு அர்த்தம் யூ மஸ்ட்னு சொல்லிட்டீங்கன்னா. You mustn't do சம்திங்னா அதே மாதிரி தான், ஆப்போசிட் தானா, நீ செய்யக்கூடாது, ஒரு விஷயத்தை நீ செய்யக்கூடாது, கண்டிப்பாக நீ செய்யக்கூடாதுன்னு போது you mustn't do something. You must keep it as a secret, you mustn't tell anybody else. இதை நீ ஒரு ரகசியமாக தான் வைக்கணும், யார்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு அர்த்தம். So you must keep it a secret, you mustn't tell anybody else. அடுத்தது, it is essential that nobody hears us, we mustn't make any noise. யாருமே நம்ம நம்ம செய்யறதையோ அல்லது பேசுறதையோ கேட்கக்கூடாது, சத்தமே கேட்கக்கூடாது. அமைதியாக போனால் வேலையை அமைதியாக முடிச்சுட்டு வரணும். We mustn't make any noise, எந்த சத்தத்தையும் நம்ம போடக்கூடாது, ஜாக்கிரதை அப்படின்னு நம்ம வார்ன் பண்ணுறோம் மற்றவங்களை. We mustn't make any noise. அடுத்தது நீடின்ட்டு எடுத்துங்க. You needn't do something அப்படின்னு சொன்னால் it is not necessary that you do it, you don't need to do இட்னு அர்த்தம். You needn't do something, you don't need to do இட்னு சம்திங்னு அர்த்தம். ரெண்டுமே ஈக்குவல் தான். நீடுன்றது modal auxiliary, you don't need டுன்னு சொன்னீங்கன்னா அந்த நீட் வந்து நீங்கள் ரெகுலர் வெர்பாக ட்ரீட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அப்போ don't need டுன்னு வரும். You can come with me if you like, but you needn't come if you don't want to. நீ விரும்பினால் என் கூட வரலாம், நீ விரும்பலைன்னா நீ வர தேவையில்லை. தேவையில்லைன்னு சொல்கிறதுக்கு நீடின்ட் யூஸ் பண்ணுவோம். You needn't speak, நீ பேச தேவையில்லை. You needn't ask, நீ கேட்க தேவையில்லை. நீ அதெல்லாம் நீ கேட்க தேவையில்லைப்பா, புரியுங்களா? You don't need ask, you needn't ask. நீடின்றது British English. Needn't அப்படி யூஸ் பண்ணால் அது பிரிட்டிஷ் யூகே இங்கிலீஷ்லாம் வரும் அது மோஸ்ட்லி.
You don't need டுன்னு சொன்னால் இந்தியன் இங்கிலீஷும் அல்லது யூஎஸ் இங்கிலீஷும் you don't need to. ஓகேங்களா? அடுத்தது you can come with me if you like, but you need come if you don't want to. இது பார்த்துட்டோம் நம்ம. We have got plenty of time, we needn't hurry. நிறைய டைம் இருக்கு, அவசரப்பட தேவையில்லை அப்படின்னு சொன்னால் we needn't hurry. We must ஹரிக்கு opposite we needn't hurry. ஓகேங்களா? கீழே பாருங்க, instead of needn't you can use don't, doesn't need to. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியா நீடின்ட்டுக்கு பதிலாக don't need to or doesn't need to use பண்ணலாம். நீட் வந்து நீடின்ட்டுன்னு வந்ததுன்னா அது ப்ரெசன்ட் அண்ட் ஃபியூச்சர் தான் எப்பவுமே, பாஸ்ட் வராது. We needn't hurry or we don't need to hurry or he doesn't need to hurry. ஓகேங்களா? He doesn't need to hurry நான் சொன்ன நான் சொன்னேன், மர்ஃபி தரல அந்த வாக்கியத்தை. Remember that we say don't need to do but needn't do. Don't need to do but needn't do. நீங்கள் வித்தியாசத்தை கவனிச்சிங்க, நான் சொன்னது தான் அது, வேற ஒன்றும் இல்லை. Needn't and don't need to are similar to don't have to. நீடின்ட்டும் don't நீட்டும் don't have to மாதிரி தான் கிட்டத்தட்ட சிமிலர் சொல்கிறாங்க. We have we have got plenty of time, we don't have to hurry. கொஞ்சம் நமக்கு வந்து சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக இருக்குது, நம்ம அவசரப்பட தேவையில்லை அப்படின்ற சென்ஸில் சொல்லும்போது we don't have to hurry அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. We needn't hurry, we we don't need hurry, we don't have to hurry. எப்படி வேணால் சொல்லலாம் நீங்கள். அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். தொடர்ந்து பார்ப்போம்.